villupuram மாவட்டம் tindivanam தாலுகா ஒலக்கூர் பக்கத்தில் உள்ள ஈஸ்டர் என்ற கிராமம். கிராமத்தில் பிறந்து தன் தாயாரால் பூ கட்டி விற்பனை செய்து தன்னை படிக்க வைத்து ஆளாக்கி சரியாக படிப்பை தொடர முடியாமல் பல கஷ்டங்கள் பட்டு இன்று ஒரு தொழிலதிபராக செயல்படுகிறார் ENS sekar அவர்கள். இவர்கள் மக்களுக்கு சேவை என்ற நோக்கில் யாரும் எதிரி கூட பட்டினி இருக்கக்கூடாது என்று நினைப்பவர். இவர் பல கிராமங்களில் சென்று பல மூட்டை அரிசிகள் கொரோனா காலத்தில் தரப்பட்டுள்ளது. இந்த சுற்று வட்டாரத்தில் 20 ஊர்களில் நான் விசாரித்த அளவில் தரப்பட்டுள்ளது. மேலும் ஒரு குடும்பத்தில் கால் உடைந்தால் கை உடைந்தால் அவருக்கு 25,000 20,000 இப்படி தந்துள்ளார். மேலும் அந்த குடும்ப ஒரு சில குடும்பத்தில் பிணத்தை கூட எடுக்க வசதி இல்லை என்றால் குறைந்தபட்சம் 20,000-லிருந்து 10,000 தந்துள்ளார். மேலும் இவருடைய சேவை பல பள்ளி மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்டவும் புத்தகங்கள் வாங்கி தந்தும் உதவியுள்ளார். இவர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்து சம்பம் சின்னம் ஆரணி வேலூரில் வாங்கியுள்ளார். இவர் ஆட்சி பெற்ற வேட்பாளர்களை இருவர் நிற்க வைத்து சம்பம் சின்னம் பெறப்பட்டுள்ளது villupuram மாவட்டத்தில். இதில் மக்கள் ஓட்டு கேட்கிறதுக்கு கூட சுதந்திரம் இல்லை இவருக்கு. இவர் ஓங்கூர் என்ற கிராமத்தில் ஓட்டு கேட்க சென்ற பொழுது வாகன பிரச்சாரத்திற்கு இரவு 7 மணி அளவில் போனில் தொடர்பு கொண்டு ஓட்டை கேட்க வந்தால் காலை வெட்டி விட காலை உடைத்து விட உன்னிடம் ஓட்டு கேட்க வருபவர்களையும் வெட்டுவேன் என்று எவனோ ஒரு நாய் போனில் இவரை மிரட்டியுள்ளார். இவர் ரெக்கார்டில் வைத்துள்ளார். இவர் அதிலிருந்து மக்களுக்கு சேவை செய்ய மனமே இவருக்கு புண்பட்டு விட்டது. இனி மக்களுக்கு சேவை செய்வது யார்? இவர் செய்த சேவை அவர் மிரட்டி அவர் செய்திருப்பானா? அடுத்தது மிரட்டுவதற்கு கூலி வாங்கியிருப்பான். அந்த கூலிக்கு ஒரு நாள் கத்தி விட்டு போயிடுவான். இன்று இந்த மக்களுக்கு இவர் இன்னும் சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில்தான் இவர் பதவி ஆசைக்கோ பணத்து ஆசைக்கோ இவர் செயல்படவில்லை. இதுவரை பல கோடி இழப்பு ஏற்பட்டு இவர் கடன் பெற்றுதான் பல ஊர்களில் 10 டிராக்டர் வாங்கி தந்துள்ளார். உழவு வாங்கி ரூபாய் டீசல் போட்டு ஓட்டிக்கொள்ள சொல்லி இவர்தான் கடன் கட்டுகிறார். மேலும் பல பள்ளி மாணவர்களுக்கு சீருடை பெற்று தந்துள்ளார். பலருக்கு பீஸ் கட்ட பணம் கொடுத்து வருகிறார். பல குடும்பங்கள் எரிந்து நெருக்கடியில் நின்றப்பல் இவருடைய சொந்த பணத்தை எடுத்து 10,000 15,000 லட்சக்கணக்கில் தரப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை முன்னாள் இந்நாள் எம்எல்ஏ, மந்திரி, எம்பி இதை செய்யவில்லை. அரசு பணத்தில் தரப்படும் நிதியை கூட கமிஷன் பெற்று தான் தருகிறார்கள். அதையும் காலம் கடந்து அதில் ஒன்று செல்லாத கிளை செல்லாது என்று கரைந்து மீதிதான் அந்த அவர்களிடம் செல்கிறது. இவர் நேரடியாக போய் நேரடியாக தருகிறார். பலருக்கு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று பீஸ் கட்டுகிறார். ஆனால் இவரை மிரட்டுகிறான் ஒருவன் என்றால் இந்த கும்பல் சும்மா பார்த்து கொண்டிருக்கலாமா?
இவர் ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுக்கட்டும், வரட்டும் வராமல் இருக்கட்டும், துண்ண நன்றிக்காகவே இந்த ஜனங்கள் குரல் கொடுக்க தேவையில்லையா? இவர் வந்து ஜாதி மத இனம் பார்க்காதவர். இவரிடம் இருப்பது போல முக்கால் ஜனங்கள் வந்து ரொம்பவும் அடிப்பட்ட தடிமட்டத்தில் உள்ள ஜனங்கள் தான். இது வந்து ரவிடி, அடுத்தது வசதிப்பட்டவன், படித்தவன் அப்படி என்று பாகுபடுகிறாரு. படித்தவர்களும் உள்ளார்கள், பல தொழில்கள் கெட்டு சீர்கெட்டு வந்தவர்களும் இருக்கிறார்கள், இன்னும் தொழில் செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இவரை மிரட்டி முடக்க வேண்டும் என்ற நோக்கில் பல அரசியல்வாதிகள் செயல்படுவதாக இது தெரிகிறது. இதற்கு ஒரு விமர்சனம் கட்ட தேவையில்லையா? பொது ஜனங்களாக நாம் தான் இதற்கு வந்து முடிவு செய்ய வேண்டும். இவரை அடக்குவதால் உலகம் ஈடுபட போகிறதால் இவர் வந்து ஒடுங்கி ஓரம் உட்கார்ந்ததால் நம்மளுக்கு தான் பாதிப்பு. நம்மளை போல ஏழைகள் பலர் பயன்பெற்றிருப்பார், பயன்பெறுவார். இதை அவர் மனத்தை முறிக்கும் மாதிரி செயல்பாடு இருக்கிறது. இவருக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லையா? இவர் சேவை செய்வது தவறா? இந்த சேவை மொத்த எந்த அரசியல்வாதியாக செய்திருப்பாரா? பல கோடிகள் சம்பாதித்துள்ளார்கள். அரசியல் என்ற போரில் எம்எல்ஏ அவர்களும் எம்பி அவர்களும் மந்திரியாகவும் இவர்கள் ஏதாவது மனமாற ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பார்கள். ஒரு நாளைக்கு 400 பேர் 500 பேர் சாப்பாடு பெற்று பயனடைந்தார்கள். விளையாட்டை ஊக்குவிக்கிற நோக்கில் கிரிக்கெட் விளையாடுவதற்கு ஜெயிக்கும் அணிக்கு 10,000 தோற்கும் அணிக்கு 4,000 தந்து ஊக்குவித்தார். எனக்கு தெரிஞ்சது ஒரு 4-5 மாதங்களாக இது செயல் நடந்தது. திருக்கோவிலூர், villupuram மாவட்ட பல கிராமங்களிலிருந்தும் அல்லமுத்தூர், அடுத்தது மதுராந்தகம் இந்த சைடுகளில் இருந்தது பயன்பெற்றார்கள் மாணவர்கள். இந்த ஊக்குவித்தார் விளையாட்டை. இவர் செய்ததால் இவர்கள் சாப்பாடு கொடுத்து சிலர் துணியும் எடுத்து கொடுத்து பேட்டு பால் எல்லாம் வாங்கி தந்தும் சேவை செய்கிறார். இவர் சேவையை கருதியாது மக்களை நீங்களாவது இந்த ஆளுக்கு ஒரு குரல் கொடுங்கள். மெட்டல் விட்டவனுக்கு மெட்டல் வெட்டவர்கள் ஓட்டு கேட்க வரும்போது எதையாவது நீ என்ன நல்லா செய்கிற, அவன் என்ன நல்லா செய்கிற கேளுங்கள். ஓட்டு போடவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதை கேட்பதற்காக உங்களுக்கு ஊக்குவிக்கிறோம். அந்த ஊக்குவிக்கிற நோக்கில் தான் அவர் நின்னாரே வழியே வந்து ஜெயித்து எம்எல்ஏ ஆக வேண்டும், மந்திரி ஆக வேண்டும் செய்யவில்லை. ஏழை மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவி என்ன செய்ய வேண்டும்? இந்த ஏழை மக்களுக்கு செய்யாமல் செய்வேன் செய்வேன் என்று ரேஷன் கார்டு வாங்க சென்றால் தாய்ந்தார் என்ற மாமூல் திரும்ப எதுக்குமே மாமூல் கொடுத்தாதான் எந்த அளவும் பேப்பர் நகர்கிறது. பட்டாயம் மாற்றி விடுவது, பல லட்சம் மாமூல் கேட்பது, பல தரிசனங்களை பட்டா போட்டு ஏமாற்றி இன்றும் பல வங்கிகளை ஏமாற்றி சாப்பிடும் அரசியல்வாதிகள் முன் நடுவில் சொந்த பணத்திலிருந்து சேவை செய்யும் சேகர் அவர்களுக்கு நம்மளை போல் ஒரு சிலர் அந்த உணர்வுகள் உள்ளவர் கேட்பதற்கு ரத்தத்தில் உப்பு உள்ளவர்கள் இதை தட்டி கேட்க வேண்டும். அவன் நேரில் வர வச்சு விசாரிக்க வேண்டும், அல்லது நீங்கள் அவன் வீட்டை போய் விசாரிக்க வேண்டும். இவன் வந்து யார் கூலியாக செயல்பட்டான், எந்த கட்சி இவனுக்கு கிளப்பி விட்டது போல் ஓட்டு கலையும் என்று. இவரால் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000லேருந்து 70,000 வரைக்கும் ஓட்டு வாங்கியிருப்பார். இந்த ஓட்டு கலைந்து விடும் என்று அவர் மிரட்டில் ஆரம்பிக்கும் போதே தடுக்கிறார்கள். இவர்கள் அரசியல்வாதிகளை நல்லா செய்ய போகிறீர்களா, உங்களுக்கு யோசனை செய்து உங்கள் ஓட்டுக்கு முடிவெடுங்கள். இந்த கட்சிக்கு போடு என்று நான் சொல்லவில்லை, இந்த கட்சி தான் மிரட்டது என்று சொல்லவில்லை. அவரிடம் செல் நம்பர் இருக்குது, நம்முடைய புலனாய்வுத்துறை இருக்குது. அவன் மேல் நடவடிக்கைகள். அவன் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள காவல்துறை மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. யார் காரணம் என்னவென்றால் அனைத்து ஊரிலும் கஞ்சா சாராயம் விற்க ஆரம்பித்து விட்டது. இந்த மாமூலை நம்பிதான் அந்த அதிகாரிகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் விட்டு வெளி மாவட்டம் செல்ல விரும்பவில்லை, செல்வதும் இல்லை. பல லட்சங்கள் கொடுத்து இதே இடத்துல தான் பணிபுரிகிறார்கள். இதுக்கு முடிவு கட்ட வேண்டும் மக்களை நீங்கள் தான்.